வணக்கம், நான் உங்கள் நிஷாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2இல் 7வது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். ஒரு சின்ன ஒரு அடிப்படை விளக்கம், பெரிய அளவில் இல்லை பிள்ளைகள், கூட்டல் விருத்தி இந்த சூத்திரம், பெருக்கல் விருத்தி இந்த சூத்திரம் தொடர்பான ஒரு சின்ன ஒரு அடிப்படை விளக்கத்துக்கு பின்னால் தான் வீடியோ வருது. உங்களுக்கு அந்த அடிப்படை விளக்கம் தேவையில்லை, எனக்கு வீடியோவில் கேள்வி எப்படி செய்கிறதுன்றது மட்டும் தெரிந்தால் போதும் அப்படின்றா அந்த ஒரு குறித்த ஒரு 3 நிமிடத்துக்கான வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்பையும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை யார்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தேடலோடு இருப்பீங்க. தாராளமாக என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்புக்கு இணைந்து கொள்ளுங்க. உங்களுக்கு ஏற்படுற குட்டி குட்டி சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், இல்லை அது சூம் மூலமான வகுப்பில் போட்டு கலந்துரையாடப்பட்டு கதைக்க வேண்டிய ஒரு கணக்குகளாக இருந்தால் கட்டாயம் சூம் மூலமான கணித வகுப்பில் போட்டு கதைப்பேன். அது வந்து மற்ற மாணவர்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். இல்லை அது உங்களுக்கு மட்டும்தான் தேவையானது அப்படின்னா வகுப்பு முடிஞ்ச பிறகு அப்படியே தொடர்ச்சியாக உங்களோட இல்லை உங்களை மாதிரி கற்றுக்கொள்ளணும்ன்ற ஆசை இருக்கிற மாணவர்களுக்கு மட்டும் அந்த விளக்கத்தை நான் கொடுப்பேன். அது மிக பிரயோசனமாக இருக்கும். சூம் மூலமான வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளுங்க. உங்களை இந்த புள்ளிகளில் அதிகரிப்பை நீங்களே கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் உங்களோட முயற்சியும் ஒரு பக்கபலமானது. என்னென்னா இது வந்து தொலைக்கல்வி. ஸோ நான் உங்களை பார்க்காம படிப்பிக்கிறது உண்டு. நீங்கள் கொடுக்குற ஆர்வமும் ஊக்கமும் தான் இதில் வெற்றிக்கு நிச்சயம். ஸோ இந்த வீடியோக்களை பார்க்குற மாணவர்கள் கட்டாயம் ஒரு ஊக்கமான மாணவர்களாகத்தான் இருப்பீங்க. அந்த அடிப்படையில் நீங்கள் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
பொதுவாக கூட்டல் விருத்தி தொடர்பான கணக்கு. கூட்டல் விருத்தியில் ரெண்டு சூத்திரம் தான், மெயின் ரெண்டு சூத்திரம் தான். அதில் ரெண்டாவது எஸ்என் சூத்திரத்துக்கு ரெண்டு வகை இருக்குது. அதாவது நாங்கள் அதில் மாற்றம் செஞ்சு என்ன ஒரு வகையில் நாங்கள் பார்ப்போம். முதலாவது பெருக்கல் விருத்தியை கூட்டல் விருத்தியை பொறுத்த வரைக்கும் டிஎன் சூத்திரம், டிஎன் சமன் A in plus A plus n minus 1 into D. அதாவது நாங்கள் பொது வித்தியாசத்தை எத்தனாவது உறுப்போ அதை விட ஒன்றை குறைவாக கூட்ட வேண்டும். அதான் அந்த விளக்கம். இதிலேயே எஸ்என் சூத்திரம் என்று சொன்னால் நேரடியாக வந்த முதலாவது எஸ்என் சூத்திரம் என்றால் n by 2 A plus L அப்படின்றது முதலாவது சூத்திரம். இந்த எல்ன்றது கடைசி உறுப்பு, கடைசி உறுப்புன்றது எண்ணாம் உறுப்பு. இந்த எண்ணாம் உறுப்பை இந்த எல் இருக்கிற இடத்துல பிரதியிட்டு ரெண்டாவது சூத்திரமாக எஸ்என்னுக்கு எடுத்து வச்சுக்கோம். அது அதே சூத்திரம்தான் n by 2. இங்கே ஏற்கனவே ஒரு ஏ இருக்குது, அதோட எப்பவும் ஒரு ஏ வரப்போது, அதனாடி 2 A plus n minus 1 into D அப்படின்றது எஸ்என்னுக்கான ரெண்டாவது சூத்திரம். இது கூட்டல் விருத்தியில். பெருக்கல் விருத்தியில் வந்தால் அங்கேயும் டிஎன்னுக்கு ஒரு சூத்திரம், டிஎன் சமன் பெருக்கல் விருத்தியில் டிஎன் சமன் ஏ இன்டு ஆரின் என் மைனஸ் ஓராம் வலு இது வந்து டிஎன் பெருக்கல் விருத்தியில் டிஎன் சூத்திரம். அதே மாதிரி பெருக்கல் விருத்தியில் எஸ்என் சூத்திரம் இருக்குது. எஸ்என் சமன் ஏ இன்டு ஆரின் எண்ணாம் அடுக்கு சய ஒன்றின் கீழ் ஆர் சய ஒன்று. இது சந்தர்ப்பத்தை பொறுத்து நாங்கள் மாற்றி பாவிக்கலாம். அந்த ஆர் வந்து மறையெண்ணாகவோ இல்லை பின்னமாகவோ இருந்தால் அந்த 1 சய ஆறின் எண்ணாம்பலு கீழ் 1 சய ஆர் அப்படின்னு சந்தர்ப்பத்தை பொறுத்து நாங்கள் மாற்றி பாவிக்கலாம். வினா இலக்கம் 7க்கு போகும் பிள்ளைகள் எங்கட கணக்கை பார்ப்போம். இந்த கணக்கு ரொம்ப ரொம்ப இலகுவாகத்தான் வந்திருக்குது. ஒரு பாடசாலை விளையாட்டுக்காக மாணவர் முதலாவது நிறையில் 7 மாணவர்களும் அதற்கு பின்னர் ஒவ்வொரு நிறையிலும் அந்நிறைக்கு முந்தைய நிறையில் நிற்கும் மாணவர்களின் எண்ணிக்கையிலும் பார்க்க 3 மாணவர்கள் கூடுதலாக இருக்குமாறும் நிற்கின்றார்கள். முதலாவது நிறை இப்போ இதான் முன்னுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னா முதலாவது நிறையில் இதில் 7 மாணவர்கள் நிற்கிறார்கள். அதுக்கு அடுத்த ஒவ்வொரு நிறையிலும் முந்தைய நிறையை விட 3 3 மாணவர்கள் கூடுதலாக நிற்கிற மாதிரி நிற்கிறார். அப்போ அடுத்த நிறையில் 10 மாணவர்கள் நிற்பார்கள், அதுக்கு அடுத்த நிறையில் 13 மாணவர்கள் நிற்பார்கள், அதுக்கடுத்த நிறை இருக்குமெண்டா எத்தனை நிறைகான போகுதுன்னு தெரியாதானே, அதுக்கடுத்த நிறையில் 16 மாணவர்கள் நிற்பார்கள். ஸோ அந்த கேள்வி இந்த விஷயத்தை ஒரு ரஃப்பாக நம்மளோட மைண்டில் தோன்றதை அப்படியே போட்டு வச்சுக்க. நிற்கின்றார்கள், கூடுதலாக இருக்குமாறு நிற்கின்றார்கள். அப்போது ஒவ்வொரு நிறையிலும் நிற்கும் மாணவர்களின் எண்ணிக்கையை முறையே எடுக்கும் போது அந்த எண்ணிக்கைகள் ஒரு கூட்டல் விருத்தியில் இருக்கின்றன. அவரே சொல்லிட்டார், அது கூட்டல் விருத்தியில இருக்கு. எங்களுக்கு சில கணக்குகள் வந்திருக்கு, இது கூட்டல் விருத்தி என காட்டுக அப்படின்னு வந்திருக்கு. ஆனால் இது அடுத்தடுத்த நிறையில 3 3 மாணவர்கள் கூடுதலாக இருக்கார்கள்னா பொது வித்தியாசம் சமனாக இருக்கும். பொது வித்தியாசம் சமனாக இருந்தால் அது கூட்டல் விருத்தி தான். ஆனால் அவரே சொல்லியாச்சு இது கூட்டல் விருத்தியில நிற்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளட்டுவாங்க, கூட்டல் விருத்தியில நிற்கிறார்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. ரோமன் இலக்கம் 1, இவ்விருத்தியின் முதலாம், இரண்டாம், மூன்றாம் உறுப்புகளை எழுதுக. இதில் நான் பார்த்த ஒரு மிகப்பெரிய அநியாய வேலை என்னென்றா, இதுக்கு டிஎன் சூத்திரம் பாவிச்சு எழுதுறான். இது முதல் 3 உறுப்போ முதல் 5 உறுப்போ டிஎன் சூத்திரம் தேவையில்லை, அது நீங்கள் நேரடியாக போடலாம். முதலாவது உறுப்பு 7, அடுத்த நிறையில் 10, அடுத்த நிறையில் 13, நாலாம் உறுப்பு கேட்கல, ஏன் கேட்காத வேலையை செய்வான். முதல் 3 உறுப்புகளையும் நாங்கள் கொடுத்துருக்கிறோம். முதலாம், இரண்டாம், மூன்றாம் உறுப்புகளை முறையே எழுதுக. இவ்விருத்தியின் எண்ணாம் உறுப்பு டிஎன் ஆனது டிஎன் சமன் 3n சக 4 தரப்படுகின்றது என காட்டுக. பாரணிரு, இது வந்து நாங்கள் ஆல்ரெடி 9ஆம் ஆண்டு அறிவோடு செஞ்சாலே நேரடியாக அப்படித்தான் போடுவோம். ஏன் எத்தனை எத்தனையாக கூடுது? மூன்று மூண்டா கூடுது. மூன்று மூண்டா கூடுதுன்னா மூன்றாம் வாய்பாடோடு சம்பந்தப்பட்டது. இது 9ஆம் ஆண்டு அறிவோட கதைக்கிறேன். மூன்றாம் வாய்பாடுன்னா மூன்று மடங்கு 3 6 9 அப்படின்னு போகும். அது 3 எண், அது இந்த பொது உறுப்பு. இது அதை விட 4 கூட, ஒவ்வொரு உறுப்பு 4 கூட, அதனாடி இதை விட 4 கூட்டினா 3 எண் சக 4. ஆனால் இப்போ நேரடியாக இல்லை கூட வந்துடும். ஆனால் கேள்விக்கு வந்து செய்ய வழி ஒன்று இருக்கு. அப்போ அவர் தந்திருக்கிறார் இது இந்த பொது உறுப்பு, அதாவது டிஎன் சமன் 3 என் சக 4னால் தரப்படுகின்றது என காட்டுகண்டா. நான் நேரடியாக தூக்கி விடைய போட்டால் அது எப்படி சரியாக இருக்கும்? 3 என் சக 4 தான் இது இந்த பொது உறுப்புண்டு போட்டால் அது எப்படி சரியாக இருக்கும்? ஸோ இது அப்படிப்பட்ட கேள்வி இல்லை. அப்போ இது எப்படிப்பட்ட கேள்வி? டிஎன் சூத்திரத்தை பயன்படுத்தி அதில் ஏக்கு பதிலாக 7ஐயும் டிக்கு பதிலாக 3ஐயும் பயன்படுத்தி எண்ணிலான ஒரு கோவை எடுத்து தர்றது. ஸோ எண்ணாம் உறுப்புக்கான கோவை தானே கேட்டிருக்குது. அப்போ எண்ணாம் உறுப்புக்கு நாங்கள் போவோம். டிஎன் சமன் A plus n minus 1 into D. இதில் எனக்கு என்னென்ன தெரியும்? எண் இருக்கிற மாதிரி தான் அந்த கோவை வரப்போகுது. நான் எண்ணாம் உறுப்பை தான் காண போகிறேன். 10ஆம் உறுப்புன்னா எண்ணுக்கு பதிலாக 10 போடுவேன். ஆனால் இங்கே 10ஆம் உறுப்பெல்லாம் காண போகிறது இல்லை, எண்ணாம் உறுப்பை தான் காண போகிறேன். ஆனால் மற்ற எல்லாருக்கும் ஏக்கு பதிலாக பிறையிட போகிறேன், டிக்கு பதிலாக பிறையிட போகிறேன். ஏக்கு பதிலாக முதலாம் உறுப்பு 7, n minus 1 n minus 1 அண்டே இருக்கட்டும். டிக்கு பதிலாக 3, பிராக்கெட்டுக்கு முன் பிராக்கெட்டை பெருக்குது, அந்த கோவையை பெருக்குது. அடைப்பு நீக்கி சுருக்க வேண்டி இருக்கும். முதல்ல அடைப்பை நீக்குவோம். அடைப்பை நீக்கணும்னா இந்த அடைப்புக்குள்ள இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்பும் வெளியில பெருக்கி கொண்டிருக்கிற காரணியால பெருக்கப்படும். சரியா சொல்றீங்கம்மா? வெளியில பெருக்கி கொண்டிருக்க காரணியால பெருக்கப்படும். யார் வெளியில பெருக்கி கொண்டிருக்கார்? இந்த பிராக்கெட்டை பெருக்கிறது 3 தான். ஸோ மூண்டால உள்ள பெருக்கப்படும். அப்ப மூண்டால உள்ள பெருக்கப்பட்டா இந்த சகவும் மூன்றும் சேர்ந்து பெருக்கும். அதான் உண்மை. சக 3 எண் சய 3 வரும். சுருக்கலாம். 3 எண் முன்னுக்கு வரட்டும். அதனாடி அது அங்கே கேட்கப்பட்ட வடிவத்துக்கும் வந்துடும். அதனாடி 3 எண் முன்னுக்கு வரட்டும். சக 7 சய 3 ரெண்டு பேரும் வேற வேற குறி சேர்க்கும் போது கழிபடும், கழிபட்டா 4, பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சக 4. ஸோ விட வந்து டிஎன் சமன் 3 என் சக 4 எடுத்தாச்சு. அவர் சொன்ன வடிவத்தில் இதைத்தான் எதிர்பார்க்கப்படுது. அந்த டிஎன் சூத்திரத்தில் பிரதியிட்டு இந்த விடையை எடுத்து காட்டுவீங்கன்றதான் எதிர்பார்க்கப்படுவது. ரைட். மூன்றாவது கேள்வி, என் நிறையில் 40 மாணவர்கள் நிற்கின்றார்கள். வேறு எப்படி காணலாம்? இந்த விருத்தியை அப்படியே டெவலப் பண்ணி கொண்டு போக ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல 40 மாணவர்கள் நிற்க போகிறாங்க. அது எத்தனையாவது உறுப்பு என்று கண்டுபிடிச்சிட்டோம்டா அது எத்தனையாவது நிறை என்றதை எங்களுக்கு சொல்லிடுறோம். ஏன்னா முதலாவது நிறையில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை முதலாம் உறுப்பு, ரெண்டாவது நிறையில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை ரெண்டாம் உறுப்பு, மூன்றாவது நிறையில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை மூன்றாம் உறுப்பு. அப்போ இது எத்தனையாவது உறுப்புண்டு கண்டுபிடிச்சிட்டோம்டா அத்தனை மாணவர்கள் அத்தனையாவது நிறை என்றதை நாங்கள் சொல்லிடலாம். ஸோ இது எத்தனையாவது உறுப்புண்டு தெரியாத நாடி நான் இதை எண்ணாம் உறுப்புண்டு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ திரும்ப டிஎன் சூத்திரம் எழுதி டிஎன் சமன் A plus n minus 1 into dN எழுதி நாங்கள் இந்த 40 டிஎன்னுக்கு பதிலாக போட்டு என்னை வந்து தீர்த்து காணலாம். பிழை இல்லை. ஆனால் நாங்கள் ரெண்டாவது கணக்குக்கு ஒரு வேலை செஞ்சுருக்கோமே, ரெண்டாவது கணக்கில் எண்ணாம் உறுப்புக்கான ஒரு கோவை எடுத்திருக்கோம். ஸோ அந்த இடத்த அதை பயன்படுத்துகிறேன். ஏதோ ஒரு கட்டத்தில் என்னெந்த ஏதோ ஒரு பெருமானத்துக்கு டிஎன் 40 போகுது. அப்போ எனக்கு இந்த முறை டிஎன் தெரியும், ஸோ டிஎன்னுக்கு பதிலாக 40, என் தெரியாது, 3 என் சக 4, சக 4 சமன்பாட்டு இந்த பக்கம் அனுப்பினா 3 என் சமன் இடம்பெல்லாம் மாற்றி எழுதுறேன் 40 சய 4. கட்டாயம் இப்படி கழிச்சு காட்டணும் இல்லைடா, கழிக்கக்கூடியது வந்தால் கழிச்சே போட்டுரும். 40லேருந்து 4 கழிச்சா 36. அப்போ என் சமன் 36 மூன்றால் பிரிக்கணும் 12. கேட்ட கேள்விக்கு என் சமன் 12 விட இல்லை. கேட்ட கேள்வி என்னன்னு திரும்ப போய் பார்ப்போம். கேட்டது என் நிறையில் 40 மாணவர்கள் நிற்கின்றார்கள். ஆகவே கேட்ட கேள்விக்கு என்ன விட? ஆகவே 12வது நிறையில் தெளிவாக இன்னும் ஃபுல்லாக கொடுத்தா நல்லந்தான். 12வது நிறையில் 40 மாணவர்கள் நிற்கிறார்கள். கேட்ட கேள்விக்கு குறைஞ்சபட்சம் 12வது நிறையில் அப்படி என்ற விடையை நாங்கள் கொடுக்கணும். கொடுத்தா தான் அது முழுமையாக சரி. ரைட். அடுத்த நாலாவது கேள்விக்கு போகும் பிள்ளைகள் ரொம்ப இலகுவாகவே போய் கொண்டிருக்கு. விளையாட்டுக்காக 700 மாணவர்கள் மாத்திரம் தெரிந்தெடுக்கப்படுவார்கள் எனின், இந்த விளையாட்டுக்காக மொத்தமாக 700 மாணவர்கள் மட்டும் தெரிந்தெடுக்கப்படுவார்கள் எனின் மேற்குறித்தவாறு மாணவர்கள் நிற்கும் முதல் 20 நிறைகளை பூர்ணப்படுத்த முடியுமா என்பதனை காரணங்களுடன் தருக. நல்ல காலம். இவர் இப்ப எப்படி கேள்வி கேட்டிருக்கலாம், இந்த விளையாட்டுகளுக்காக 700 மாணவர்கள் தெரிந்தெடுக்கப்படுகின்றார்கள் எனின் எத்தனை நிறைகளை பூரணப்படுத்தலாம் அப்படி என்று கேட்டா அது சமன்பாடு தீர்த்தலுக்கு போகும். அது அது சில நேரம் இது வந்து தீர்க்கக்கூடிய நம்பராக இருக்கலாம். அதாவது உண்மையாகவே அந்த 700 மாணவர்கள் அங்கே நிற்கிறதா இருந்தால் தீர்க்கக்கூடிய நம்பராக வரும். தீர்க்க முடியாத நம்பராக போனால் அது புற வர்க்க உறுத்தி முறை அது பெரிய ஒரு வேலையாக போகும். எங்களுக்கு அப்படி கேள்வி வராது. தீர்க்க முடியாத கேள்வி இருக்கிற மாதிரி கேள்வி எஸ்என் சூத்திரத்தில் வச்சு வராது. ஆனால் இது அவ்வளோ பெரிய கேள்வி இல்லை. இது வந்து நார்மல் கேள்வி. என்ன, 700 மாணவர்கள் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள், நீங்கள் உங்களால் 20 நிறைகளை பூரணப்படுத்த முடியுமா முடியாதான்னு கேட்குறாங்க. 20 நிறைகளை பூரணப்படுத்த முடியுமோ முடியாதோன்றதை நாங்கள் எப்படி சொல்லலாம்? எங்களுக்கு 20 நிறைகளுக்கு எத்தனை மாணவர்கள் தேவை அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டா சரிதானே.
20 நிறைக்கு எத்தனை மாணவர்கள் தேவையண்டா 20 நிறையில் இருக்கிற மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை காணணும். 20 நிறையில் உள்ள மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை என்னடா? எஸ்என்னா டிஎன்னா? எஸ் 20ஆ டி 20ஆ? எஸ் 20 காணணும். ஸோ எஸ்என் சூத்திரத்தை எழுத போகிறேன் இந்த முறை. நாலாவது கேள்வி, 20 உறுப்புகள் இந்த கூட்டுத்தொகையை காணுவோம். அது 700 விட குறைவாக இருந்தால் போதும், 700 இருந்தாலும் போதும். 700க்கு மேலே போனால் எங்களுக்கு நீங்கள் வச்சிருக்கிற 700 மாணவர்கள் எனக்கு போதாது அப்படின்னு வரும். ஸோ எஸ்என் சமன் இந்த முறை எந்த சூத்திரம்? எங்களுக்கு இதுவரைக்கும் 20வது உறுப்பை இதுவரைக்கும் காணையில் கண்டிருந்தால் நாங்கள் முதலாவது சூத்திரமான எஸ்என் சமன் n/2 A plus L பயன்படுத்தலாம். இது வரைக்கும் காணாத நாடி இந்த சூத்திரத்தை பயன்படுத்துகிறேன். எஸ்என் சமன் சூத்திரங்கள் கொஞ்சம் ஞாபகம் இருக்கணும் பிள்ளைகள். n/2 2a plus n minus 1 into d இந்த சூத்திரத்தை பயன்படுத்துகிறேன். இங்கே நான் எஸ் 20 காண வந்திருக்கேன் பிள்ளைகள். எஸ் 20, அப்போ எண்ணுக்கு பதிலாக 20, 20இன் கீழ் 2, 2 தர ஏ வந்து 7, இந்த விருத்தி இந்த முதலாம் உறுப்பு 7, டி வந்து 3. அப்போ n minus 1, என் 20 n minus 1 19 கொஞ்சம் வேகமாகவே போட தெரியும் பிள்ளைகள், மினக்கிடக்கூடாது. பரவாயில்ல, உங்களுக்காண்டி பிரதி விட்டு காட்டுறேன். n minus 1 தர 3. இதுக்கு அடைப்பு நீக்கி சுருக்கணும், அது தேவையில்லை பிள்ளைகள். இது வந்து எண்கணித சுருக்கல். நீங்கள் அடைப்பு நீக்கி சுருக்கினாலும் வேற விட வரப்போகிறது இல்லை, அதே விட தான் வரப்போகுது. இது அந்தளவு தூரம் அடைப்பு நீக்கி சுருக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை. 20லேருந்து ஒன்றை கழிக்கலாமே, ஏன் தேவையில்லாமல் நாங்கள் பிரேக்கெட்டை வீணாக்குவான், அதாவது அடைப்பு நீக்கி வீணாக்குவான் நேரத்தை. சரி, அதே நேரம் வெளியில் வெட்டக்கூடியதாக இருக்குது வெட்டுறேன், வெட்டக்கூடியதாக இருக்குது வெட்டுறேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், வெட்ட முடியாத வெட்டாதீங்கோ. வெட்டக்கூடிய ஏதோ ஒரு நம்பர் வெளியிலேருந்து வரும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் வெட்டலாம், வெட்ட முடியாத வெட்ட வேண்டாம். இங்கே 10, உள்ளுக்குள்ளே 2 செட், இதை வந்து தனியாக சுருக்குறேன். இதை சுருக்கினா 14 வரும். அங்கே வந்து பிரெக்கெட்டுக்குள்ளே 20லேருந்து ஒன்றை கழிச்சா 19, 19 தர 3, 19 தர 3 57 அப்படின்னு வரும். 20 தர 3 60, அதுலேருந்து ஒன்று குறைவாக இருக்கும் 57. உள்ளே கூட்டி முடிப்போம். இது 14ஐயும் 57ஐயும் கூட்டி முடித்தா அந்த கூட்டல் முடிஞ்சால் பிரெக்கெட் போயிடும். ஸோ இந்த பிரெக்கெட்டுக்கும் இந்த கோவைக்கும் இடையில பெருக்கல் அடையாளம் இருக்குது, அந்த பெருக்கல் அடையாளத்தை போட்டுட்டேன். 1 ஒரு மிச்சம் 7 7 71 வரும். ஸோ 71 தர 10 எனக்கு 710 மாணவர்கள் 20 நிறைகளுக்கு நிற்கிறதுக்கு தேவை. ஆனால் என்னட்ட இருக்கிறது 700 மாணவர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ 710 மாணவர்கள் 20 நிறைகளுக்கு தேவையாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் 700 மாணவர்கள் இருந்தால் போதுமானதா போதுமானதற்றதா? 710 என்றது 700 மாணவர்களை விட பெருசு. காணுமா காணாதா? போதாது. பூரணப்படுத்த முடியுமான்னு தான் எங்கள்கிட்ட கேட்டிருக்குது. பூரணப்படுத்த முடியுமோ? இல்லை. ஏன்? 710 மாணவர்கள் எங்களுக்கு 20 நிறைகளை பூரணப்படுத்துறதுக்கு தேவை. நீங்கள் தந்தது 700 மாணவர்கள் தான். ஆகவே பூரணப்படுத்த முடியாது. என்ன சார் பூரணப்படுத்த முடியாதுக்கு காரணம் தெரிஞ்சு சொன்னது மேலே சொல்லியிருக்கமே, இவ்வளவு பெரிய காரணம். S20 கண்டு 710 கண்டு அந்த 710 700 விட பெருசண்டு காட்டி அதை வச்சு தானே சொல்கிறோம். ஸோ இதுதான் மேலே தான் காரணம். பூரணப்படுத்த முடியுமா என்பதை காரணங்களுடன் காட்டுக, இதுதான் காரணம். ரைட், ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம் பிள்ளைகள். முதலாவது முதல் 3 உறுப்புகளையும் கேட்டது. முதல் 3 உறுப்புகளையும் எழுதினா 2 மார்க்ஸ் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு ரெண்டாவது கேள்வியில் அந்த டிஎன் சூத்திரத்தில் பிரதியிட்டு கவனமாக எடுத்துக்கொள்ளுங்க. டிஎன் சூத்திரத்தில் இறுதி விட தந்தனாடி அந்த அந்த விடைக்கு மார்க்ஸ் இல்லை. டிஎன் சூத்திரத்தில் பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை இல்லை டிஎன் சூத்திரத்தை பயன்படுத்துறதுக்கு ஒரு மார்க்ஸ். கவனமாக, டிஎன் சூத்திரம் பயன்படுத்தாட்டி இந்த முறை அந்த மார்க்ஸ் இல்லை. டிஎன் சூத்திரத்தை பயன்படுத்துறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதில் பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கு. 2 மார்க்ஸ் தான். மற்ற மார்க்ஸ் ஆட்டோமேட்டிக்காக சுருக்கி கடைசி விட வந்து தான் நிற்க போகுது. அந்த சூத்திரத்தை பயன்படுத்துறதுக்கு ஒரு மார்க்ஸும் பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸுமா 2 மார்க்ஸ் வழங்கப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்விக்கு போகணும்னா மூன்றாவது கேள்வியில் வந்து பார்த்தோம்டாடா அந்த அதே சூத்திரத்தையும் பயன்படுத்தலாம். நீங்கள் இல்லாட்டி திரும்ப டிஎன் சூத்திரமும் பயன்படுத்தலாம். அந்த இடத்துல ஒரு சமன்பாடை உருவாக்குறதுக்கு ஒரு மார்க்ஸ், அந்த சமன்பாட்டை உருவாக்கி அதிலேருந்து தீர்வெடுத்து 12வது நிறையில அந்த குறித்த மாணவர்கள் நிற்கிறார்கள் அப்படி என்று சொல்றதுக்கு ஒரு மார்க்ஸ் தான். இந்த கேள்விக்கும் 2 மார்க்ஸ் வழங்கப்படுது. நாலாவது கேள்விக்கு போனோம்னா அதுக்கு 4 மார்க்ஸ் வழங்கப்படுது. எப்படி என்றா S20 காணணும் என்ற அடிப்படையில் எஸ்என் சூத்திரத்தை பயன்படுத்துறதுக்கு, சூத்திரத்துக்கு தான் பிள்ளைகளா, எஸ்என் சூத்திரத்தை பயன்படுத்துறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதில் நீங்கள் வேறு சில பிள்ளைகள் என்ன செய்யிருக்கலாம், 20வது உறுப்பை கண்டு எஸ்என் சூத்திரத்துக்கு அடுத்த சூத்திரத்துக்கும் போயிருக்கலாம். ஸோ 20வது உறுப்பை கண்டு அடுத்த சூத்திரத்தை பயன்படுத்தி இருந்தாலும் அந்த மார்க்ஸ் கிடைக்கும். பிறகு பிரதியிடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதிலிருந்து 710 விடை எடுத்து 610என்றதை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். இந்த 710 என்றது 700 விட பெரிது என்று சொல்லலாம். இல்லையென்றா 700 என்றது 710 விட சிறிதென்று சொல்லலாம். இதில் ரெண்டு விதமாக இந்த விடையை சமர்ப்பிக்கலாம். இந்த ரெண்டுமே சரி. இந்த இடத்துல இந்த கொடுத்து இதை வைத்து கொண்டு பூரணப்படுத்த முடியாது. இது ரெண்டும் சேர்த்து இந்த சமநிலை அந்த ஒப்பிட்டிருக்கணும். அதை தமிழ்லையும் சொல்லியிருக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி கட்டாயம் குறியீட்டோடு தான் சொல்லணும் இல்லை, ஒப்பிட்டு இருக்கணும், அதை வச்சு விட சொல்லணும். இதுக்கு ஒரு மார்க்ஸுமா இந்த இடத்துல 4 மார்க்ஸ் இந்த நாலாவது கேள்விக்கு வருது. மொத்தமாக உங்களுக்கு 10 மார்க்ஸுக்கும் உங்களுக்கு எத்தனை கிடைச்சிருக்கு அப்படின்றத போடுங்க. நான் நினைக்கிறேன் 10க்கு 10ம் கிடைச்சிருக்கலாம். இல்லை ஒரு சில காரணங்களால் நீங்கள் சரியாக சொல்ல முடியாமல் போயிருந்தா அந்த விடையை கடைசி விடையை சொல்கிற ஏதாவது இடர்பாடு வந்திருந்தா உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் தவறி இருக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி 10க்கு 10ம் கிடைத்திருக்க வாய்ப்புகள் கூட. நீங்கள்